ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இறால் மசாலா தான் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், 1/2 kg இறால் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா கழுவி வச்சுருக்கேன். 1/2 kg இறால். பொடி என்னென்னு பார்த்தலாமா? மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன், தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் பாருங்கள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், தனி மிளகாத்தூள். மிளகு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இதான் அளவு. இந்த ஸ்பூனில் வந்து 1 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். 1/2 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன். 1/4 ஸ்பூன் சோம்பு. இங்கே பாருங்கள், 5 பெரிய பல் பூண்டு 5 பேர் எடுத்திருக்கேன். தேங்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை அரைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். தேங்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்போ நறுக்கின வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்குனது 1 கப் எடுத்திருக்கேன். இந்த சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து எண்ணெய் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தேவையான பொருட்கள் இறால் மசாலா பண்ணுறதுக்கு. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய், பூண்டு, மிளகு, ஜீரகம், இது நாளையும் வந்து போட்டுட்டு நம்ம வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். என்னென்ன போட்டிருக்கேன்னா தேங்காய், பூண்டு, ஜீரகம், மிளகு, இது நாளையும் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சிக்கலாம் பேஸ்ட்டாக. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வாணலி வச்சாச்சு. வாணலி ஹீட் ஆனோடனே நம்ம எண்ணெய் வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய் எண்ணெய், அதில் கொஞ்சோண்டு ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே சோம்பு போட்டுடலாம். சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் இருக்கு இல்லையா, வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கலாம். இங்கே பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி வந்தோடனே கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும் வெங்காயம். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா ப்ரான் போட்டுக்கலாம். 1/2 kg prawn. இப்போ பாருங்கள், இறால் போட்டோன்னே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுருங்க. உப்பு தேவையான அளவு.
போட்டு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்ருங்க. போட்டோன்னே இங்கே பாருங்கள், இறால் வந்து அப்படியே சுருண்டு வந்துடும். கிண்டி விட்டுட்டோம். இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, இதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கிண்டிடுங்க. தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது, ஏன்னா ப்ரான்லேயே கொஞ்சம் தண்ணி வரும். அதோட ரொம்ப நேரமும் ப்ரான் வந்து வேக வைக்கக்கூடாது. ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா ப்ரான் வந்து அப்படியே ஹார்டாயிடும். ஸோ அதனால் வந்து ப்ரான் ரொம்ப நேரம் வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், இதிலே தண்ணி இருக்குது. இப்போ நான் வந்து அரைச்சி ஊற்றுனதுல இவ்வளோ தண்ணி இருக்குது. ஸோ அதனால் அதை போட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ பாருங்க, இந்த ஸ்டேஜில் தண்ணியெல்லாம் இறுக்கி இந்த மாதிரி ஆகிடும். ஸோ கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிக்கும். கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி இறுக்கி இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்துருச்சா, இந்த மாதிரி இருக்கும், திக்காயிடும். ஆல்மோஸ்ட் அந்த மசாலாவெல்லாம் பச்சை வாசனையெல்லாம் போயிருக்கும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா, எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றிடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா கிண்டி விடணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றினோடனே அடுப்பை சிம்மில் ஸ்லோவாக வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருங்க. 5 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. அந்த எண்ணெயிலே கொஞ்சம் மசாலாஸ் நல்லா இதாகும். ஸோ அதனால் 5 மினிட்ஸ் அப்படியே ஸ்லோவில் வச்சுருங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்து எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா மசாலாவும் நல்லா வெந்துடுச்சு. இறால் மசாலா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பாருங்கள், இறால் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் அப்படியே சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டனை தட்டி விடுங்க. பாய்.